Vetrimaaran இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் vijay சேதுபதி, சூரி முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் விடுதலை பார்ட் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
என்னதான் ஆச்சு நம்ம முகேஷுக்கு?
முகேஷுக்கா படம் எதுவும் பார்த்துட்டு வரீங்களா?
இது சாம்பல் மேடுகளும் புகைமடலுமா இருக்கு அந்த முகேஷ் இல்லப்பா, நம்ம பாஜக எம்பி முகேஷ்.
ஆ. ஓ, ரத்தம் வந்துச்சு அவரா?
ஆமா, ரத்தம் வந்த முகேஷ் ராஜ்புத், அப்புறம் பிரதாப் சாரங்கி, ரெண்டு பேரும்.
ம். ஓ, பிரதாப் சாரங்கிக்கு தான் ரத்தம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
பிரதாப் சாரங்கி ரத்தம் வந்துச்சு, அவர் எங்க அடிபட்டுச்சுன்னு தெரியல, ஐசியூல வந்து இருக்காரு.
தெரியல, ஆனா ஐசியூல இருக்காரு. ம்.
இப்ப ரெண்டு பேரும் ராம் போலியா மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காங்க.
ராம் போலியாவா? உங்களுக்கு ஏன் போலியா போலியான்னு வருது? அது ராம் மனோகர் லோகியா அந்த ம்.
லோகியா, ஓகே, போலின்னு வருது, அது லோகியா.
ம். ம்.
ஓகே, என்னன்னா இப்ப சாரங்கி இருக்கார்ல, அவருக்கு தலையில அடிபட்டு தையல் போடப்பட்டு ஐசியூல சிகிச்சையில் இருக்காராம்.
ஓ,
இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம முகேஷ், முகேஷுக்கு என்னாச்சுன்னா அவர் சுய சுயநினைவின்றி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ கண்காணிப்பாளர் அஜய் சுக்லா வந்து தெரிவிச்சிருக்காரு.
முகேஷ்க்கு என்னாச்சு? ஆஹா,
சுயநினைவு போற அளவுக்கு அவருக்கு தலையில வந்து அடிபட்டிருக்கு, இன்னொருத்தருக்கு தலையில தையல் போற அளவுக்கு அடிபட்டிருக்கு.
சுயநினைவு இல்லைன்னா இப்ப எப்படி சாட்சி சொல்லுவாரு? என்ன நடக்குமோ தெரியல. ஆனா ரெண்டு பேரும் நீங்க ப்ரே பண்ணீங்களே நேத்து, இப்போ என்ன என்ன சரியாகலையே?
ஒட்டுமொத்த நாடும் சேர்ந்து ப்ரே பண்ணணும். முக்கியமா பாஜக எம்பிக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த அவதார் படத்துல கிளைமேக்ஸ்ல இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ப்ரே பண்ணுவாங்க பத்திரிக்கை, என் மேல இப்படி ப்ரே பண்ணு,
இல்ல, நான் பரதேசி படத்துல ப்ரே பண்ணுவாங்க, அதான் பார்த்திருக்கேன்.
இந்த மாதிரி ஒன்னா சேர்ந்து ப்ரே பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து சீக்கிரம் குணமாய் வர முடியும்.
ம்.
ஆனா என்னன்னா பிரதமர் modi போன்ல பேசுற வரைக்கும் ஒரு சுயநினைவு இருந்திருக்கு போல இருக்கு. அதற்கு பிறகு இப்ப சுயநினைவு இல்லாம மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காரு.
ஆமா, ஓகே, அவருக்காக.
சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம் ஐசியூல.
ம்.
சிடி ஸ்கேன் போன்ற எல்லா ஸ்கேனுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். மருத்துவர்கள் சிடி ஸ்கேன்ல எந்த பிரச்சனையும் இல்லாததுனால வருத்தம் அடைஞ்சிருக்காங்க.
ஓ, அப்படியா?
இல்ல ஐ மீன் வந்து நிம்மதி அடைஞ்சிருக்காங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லைங்கிறதுனால.
நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. ஓகே, அவங்க வந்து சுயநினைவு மட்டும் பிரச்சனையா இருக்கு.
அது முகேஷ்க்கு.
ஓகே, இவருக்கு தையல். சரி, ரெண்டு பேரும் மீண்டு வரணும் அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருடைய ப்ரேயர்ஸும் அவங்களோட இருக்கும். இன்னொரு பக்கம் என்னன்னா, இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தின rahulgandhi யை டெல்லி போலீஸ் சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. என்ன அப்படின்னா, அவர் மேல ஐந்து பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க. அதுலயும் ரெண்டு பிரிவுகள்ல வந்து கோர்ட் வாரண்ட் இல்லாம அரெஸ்ட் பண்ணக்கூடிய பிரிவுகளா இருக்கான். பட் ஆனா இப்போதைக்கு அரெஸ்ட்லாம் நடக்காது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குற்றப்பிரிவு போலீஸார் இதை விசாரிக்க போறாங்களாம். ஸோ தீவிர குற்றம் பண்ணியிருக்கனால நாங்க பிடிச்சாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுல கார்கே வந்து அவரையும் வந்து தள்ளி விட்டுட்டாங்க. எனக்கு முழங்காலில் அடிபட்டிருக்கு, ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண கால் வந்து பிரச்சனையா இருக்குன்னுலாம் புகார் கொடுத்திருந்தார் போலீஸ்ல. அதுல வந்து எஃப்ஐஆர் போடலாமா இல்லையாங்கிற டிஸ்கஷனுக்குள்ள இப்ப இருக்காங்களாம்.
டெல்லி போலீஸ். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணி விசாரணையே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா rahulgandhi மேல எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல,
சிசிடிவி காட்சிகள்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா என்னன்னா குவைத்துக்கு போறாரு பிரதமர் modi.
ம்
குவைத்துக்கு போற வீடியோக்கள்லாம் வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம்
ஆனா அந்த சிசிடிவி காட்சிகள் இது வரைக்கும் வெளியாகவே இல்லைங்கிறது.
இல்ல, அங்க modi இருந்திருந்தாருன்னா நூறு கேமரா இருந்திருக்கும், பதிவாகி இருக்கும். modi வந்து தான் modi.
சிசிடிவி கேமரா வேலை செய்தோ இல்லையோ, modi யோட கேமராமேன் வேலை செஞ்சு அதை படம் பிடிச்சிருப்பாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப மிஸ் ஆயிடுக்கு.
ஆமா, எப்போ
Nation wants to know, we want that C C T V footage.
ஆமா அதுவும் ஆமா அதுக்கு வந்து இப்போதைக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு congress ல சொல்றாங்க.
இந்த ஏஐல எடிட் பண்ணி கொடுக்க சொல்லுவா பாஜக பாஜகக்காரங்களை.
ஆமா, அவங்க
அவங்களுக்கு தான் தேர்தல் வந்துச்சுன்னா அதெல்லாம் பரிச்சயமான ஒன்று தானே, ஏஐ வீடியோக்கள் வெளியிடுறது.
ம் ம் ஆமா ஒண்ணு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து மணிப்பூர்ல பெண்களுக்கு அநீதி நடந்துச்சு, யூபியில நடந்துச்சு, அப்பெல்லாம் வந்து அவங்க எங்க இருக்காங்கன்னு நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ வெளியே வந்திருக்காங்க. என்னன்னா பாஜக எம்பி அன்னைக்கு நாகாலாந்தை சேர்ந்த எம்பி வந்து என்கிட்ட அவங்க rahulgandhi தவறா நடந்துக்கிட்டாரு, கத்தி பேசினாரு என் பக்கத்துல வந்து, எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா சொல்லியிருந்தாங்கல்ல. இதுல உடனடி நடவடிக்கை அவர் மேல எடுக்கணும்னு ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க சபாநாயகருக்கு. ஸோ ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி modi வந்து போன்ல பேசினாரு, நேர்ல வந்து இவ்வளவு சீரியஸா இருக்காங்க ரெண்டு எம்பிக்கள் இவரை தலைவரா ஏத்துக்கிட்டு அவங்க நேர்ல வந்து பார்த்துருக்கணும்ல.
மணிப்பூருக்கு போகல புரிஞ்சுக்க முடியுது.
ம்
பாஜக எம்பிக்கள் Congress ஆல தாக்கப்பட்டு ஒருத்தர் சுயநினைவின்றி இருக்கார், ஒருத்தர் தலையில தையல் போட்டிருக்கு, இருந்தா கூட பார்க்கல அப்படிங்கிறது bjp காரங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமா தான் இருக்கு.
வருத்தம் தான். ஆனா அவர் குவைத்துக்கு கிளம்பி போயிட்டாரு, அங்க போய் இறங்கிட்டாரு. இப்போ வந்து ஈவினிங் இந்திய மக்களுக்கு முன்னாடி பேச போறாரு. நாளைக்கு வந்து கிரவுன் பிரின்ஸையும் அந்த நாட்டு பிரதம மந்திரியையும் சந்திக்க போறாரு.
விருதுலாம் வாங்குவாரு,
விருது கேட்டிருக்காரான்னு தெரியல, அதாவது கொடுக்குறாங்களான்னு தெரியல. அது வந்து வாங்கினாருன்னா நாளைக்கு சொல்லுவோம் நம்ம. இதுல இன்னொரு விஷயம் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ராகுல வந்து பப்பு பப்புன்னு ஒரு குழந்தை மாதிரி தான், அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வலிமையானவர் எங்கால அடிச்சிட்டாருன்றாங்க. என்ன புரிய மாட்டேங்குது, மாத்தி மாத்தி பேசுறேன்.
அது போன வருஷம், இது இந்த வருஷம்.
ஓ, இந்த வருஷம் ஒரு வருஷத்துல பில்ட் பண்ணிட்டு வந்தாரா வெயிட் ஏத்தி?
இப்ப நடைய நடைய நடந்தார்ல, அதுல பாடி பில்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு பாஜக காரங்களே.
ஆ ஓகே.
இன்னொரு பக்கம் என்னன்னா மக்களவை மாநிலங்களவை. மக்களவையில நான்கு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாநிலங்களவையில மூன்று மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்
மாநிலங்களவை எவ்வளவு பர்சன்டேஜ் நடந்திருக்குன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம் நடந்திருக்கு. மாநிலங்களவை அதுக்கு சற்றும் குறைவாக நாற்பது பர்சன்ட் தான் நடந்திருக்கு. காரணம்னா ஜெகதீப் தங்கரே நீக்கணும்னு சொல்லிட்டு கார்கே எல்லாம் முன்மொழிஞ்சு பல போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மாநிலங்களவையில. அதே மாதிரி மாநிலங்களவையில தான் amitshah வந்து ambedkar ஐ பத்தியே சர்ச்சையான வகையில வந்து பேசியிருந்தாரு.
ஓகே.
அதனால மாநிலங்களவை நடக்கல. ஐம்பது பர்சன்டேஜோட தாண்டலாம் மாநிலங்களவை.
ம்
மக்களவை just fifty four point four percent only.
ஆமா. ஆ
இதுல இப்ப இன்னொரு சர்ச்சையும் வெடிச்சிருக்கு. ஏன்னா அரசியல் சட்டம் இயற்றப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகாலம் ஆனதுனாலதான் சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் முன்னெடுப்புல மக்களவையில ambedkar ஐ பத்தி அரசியல் சட்டம் பத்தி எல்லாம் பேசுனாங்க. மாநிலங்களவை பேசுறப்பதான் amitshah வந்து மாட்டிக்கிட்டாரு.
ம்.
இப்ப அரசியல் சட்டம் இயற்றப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதுனால ஒரு கேலண்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க மக்களவையின் சார்பாக.
ம்.
அந்த கேலண்டர்ல காந்தியோடைய படமோ அல்லது அண்ணல் ambedkar உடைய படமோ இல்லை.
ம்.
அதை வந்து மதுரை எம்பி சு வெங்கடேசன் வெளிக்கொண்டு வந்திருக்காரு.
ஆமா, ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருக்காரு, என்ன இப்படி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. மத்த அந்த குழுல இருந்தவங்க படமெல்லாம் இருக்கு, எங்க ambedkar படம், மகாத்மா காந்தி படம் அப்படிங்கிறத கேட்டு கடிதம் எழுதியிருக்காரு. இது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு.
ம் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் தான் நடந்திருந்தா கூட இங்க வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக எம்பிக்களை பாராட்டியிருக்காரு. நீங்க நீங்க சிறப்பான வகையில் வந்து செயல்பட்டு இருக்கீங்க, அவங்க என்னென்ன விவாதங்களை பங்கெடுத்தாங்கிறத புள்ளி விவரத்தோட வந்து வெளியிட்டிருக்காரு.
நூத்துக்கு நூறு கொடுத்திருக்காரு. ஆமா, நாங்க வந்து சில விஷயத்த நக நிகழ்த்தி காட்டியிருக்காங்க, சில விஷயத்துக்காக குரல் கொடுத்திருக்காங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, ஸ்டாலின் எப்பயுமே இந்த மாதிரி அறிக்கை வெளியிட்டு இருந்தாருன்னா பதிலுக்கு எடப்பாடி பழனிசாமி வெளியிடுவாரு. ஆனா இப்ப வெளியிட முடியாது.
முடியாது.
காரணம் என்னன்னா மக்களவையில அவங்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் இல்லை, ஜீரோ.
மாநில மாநிலங்களவையில பண்ணதை பத்தி ஏதாவது வெளியிடலாம்ல?
மாநிலங்களவையில பத்தி பாக்கணும்னா அவரை நம்ம எதாவது பார்த்தோமா இதுலயா விவாதங்கள்ல?
ஆமா, அவரையும் காணோம். ops ஒருத்தருக்கு வாங்கி அனுப்பிச்சார்ல, அவரையும் காணோம். அந்த யாரும் வந்தாங்களாங்கிறதே தெரியாத அளவுக்கு அமைதியா இருந்துட்டு போயிட்டாங்க. இதுல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்குல்ல, அதுக்கு வந்து முப்பத்தோரு பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருந்தாங்க, ஜேபிசி, அந்த ஜாயிண்ட் ப்ராப் கமிட்டி. இப்ப இதை என்னன்னா முப்பத்தொன்பது பேரா அதிகரிச்சிருக்காங்க. சில சிறிய கட்சிகள் வந்து இது வந்து முக்கியமான தேர்தல் சம்பந்தமான விஷயம், எங்களையும் கேட்கணும்னு சொன்னதுனால இப்போ வந்து முப்பத்தொன்பது பேர்.
ஜனநாயகம் எப்படி நடந்துக்கிறாங்களாம்.
ஆமா, ஜனநாயகவாதிகளா இருக்கோங்கிற காட்டுறாங்க.
ம்
ஆனா அந்த குழுவுல எடுக்கிற எதிர்கட்சிகள் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இடம் மட்டும் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சரி, இப்ப இருபத்தி ஏழு பேர் மக்களவையில இருந்து பன்னெண்டு பேர் வந்து மாநிலங்களவையில இருந்து தேர்வாயிருக்காங்க.
ம் ம்
ஆனா எனக்கு இந்த குழுவெல்லாம் அமைக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, எனக்கு ரொம்ப பெரிய டவுட் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா?
பைத்தியம் பைத்தியம்
பைத்தியமா? என்ன ஒரு பொசுக்குன்னு இப்படி சொல்றீங்க?
இல்லப்பா, நான் உன்னைய சொல்லுவேனாப்பா,
அப்ப யார சொல்லியிருப்பீங்க?
நான் யாரையுமே சொல்லல, ஒருத்தர் சொன்னதை தான் சொல்றேன்.
ஓ.
பாஜகவுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவர் சுப்பிரமணியன் சுவாமி, அவர் தனியார் தொலைக்காட்சியை பேட்டி கொடுத்திருக்காரு.
ம். ம்.
அந்த பேட்டியில நிருபர் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமான்னு கேட்ட உடனேயே பைத்தியம் பைத்தியம், ஏற்கனவே ஒரே நாடாதான் இங்க இருந்துகிட்டு இருக்கு,
இது என்ன நாலு நாடா?
russia மாதிரியோ இல்ல சைனா மாதிரியோ இங்க மாத்தவே முடியாது. முதல்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைக்க போறதுமே கிடையாது, தோல்விதான் அடையும்.
ம்.
இன்கேஸ் அது சாத்தியமே இல்லை, சாத்தியம் இருந்துச்சுன்னா நான் வந்து நீதிமன்றத்துக்கு நிச்சயமா நான் வந்து போவேன், ஆஹ் நிச்சயம் வந்து இந்த மசோதா நிறைவேறும் நிறைவேறாது.
ம்ஹும்.
ஆனா மக்கள்கிட்ட பிரதமர் modi என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நான் அந்த மாதிரி நாட்டு மக்களாக நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தேன், ஆனா அதை வந்து எதிர்கட்சிகள்லாம் புறக்கணிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு கீழே விழுந்தோட மீசில மண்ணோட்டலைங்கிற மாதிரி வந்து பேசுவாரு.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பைத்தியம் பைத்தியம்னு வந்து அவர் சொல்றாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல.
அவர் யார சொல்றாருன்னு தெரியலையே நமக்கு.
அது என்னன்னா modi க்கு பயம் வந்துடுச்சு, அது ஏதோ பண்றாரு அவரு அப்படிங்கிற மாதிரி சுப்பிரமணியன் சுவாமி பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவரே வந்து பதிவிட்டிருக்காரு.
ம். ம். ஓ.
ஒரு முக்கியமான ஒருத்தருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். tamilnadu ல ஆட்சியெல்லாம் கூட கலைச்சாரு, dmk கவர்மெண்ட் ஆட்சியெல்லாம் கூட கலைச்சவர் அவரு.
ம்.
அவரே எப்படிலாம் சொல்றாரு.
ஒருவேளை modi கவர்மெண்ட் ஆட்சியை கலைச்சிருவாரோ?
இன்னொன்னு இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதா கொண்டு வந்தா பாஜக எம்பிக்கள் எதிராக வாக்களிப்பாங்க அப்படிங்கிறாரு சுப்பிரமணியன் சுவாமி.
ம்.
ஏன்னா அவர் எம்பியா இருந்தவர்ல,
ஓகே. ம். இன்னொன்னு அவர் சொன்னதுல russia வோ அமெரிக்காவோ இல்லைன்னு சொல்றாருல்ல, சைனாவோ இல்லைன்ட்டு.
சைனா. ம்.
அங்கெல்லாம் வந்து அதிபர் ஆட்சி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்கா, ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. இங்க அப்படி இல்ல இல்ல. ஒருவேளை அதை நோக்கி எதுவும் போறாங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அதான் அதான் வந்து செலவிடங்கள் கம்மியாகணுங்கிறாங்கல்ல, அது கேட்டதுக்கு சிரிக்கிறாரு அவரு.
ம்.
அதெல்லாம் சாத்தியமாக அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாரு.
ஓகே.
சரி, ஓகே. அங்கிருந்து ஒரு கலக குரல் வந்து வெடிச்சிருக்கு.
ம்.
நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியே போராட்டம் நடந்துகிட்டு இருந்தப்ப ஒடிசா புவனேஸ்வர் பாஜகவை சேர்ந்த எம்பி அபரஜிதா பிரியங்கா காந்திக்கு ஒரு பேக் கொடுத்துருக்காங்க கிஃப்டா. அது இப்ப சர்ச்சையா மாறி இருக்கு.
ம்.
ஏற்கனவே நாடாளுமன்றத்துக்குள்ளார பிரியங்கா பாலஸ்தீன்ங்கிற அந்த பேர் எழுதப்பட்ட பைய எடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி வங்காளதேசம் பை எடுத்துட்டு உள்ள போனாங்க. அதனால இந்த பையன் நான் கிஃப்டா கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அபரஜிதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை பிரியங்காந்தி வாங்கிட்டு பேசாம நடந்து போ-, போயிருக்காங்க போல தெரியுது. என்ன அந்த பையில எழுதப்பட்டதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்த சீக்கிய படுகொலை ஞாபகப்படுத்துற மாதிரி எழுதி ஆஹ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா இவங்க பாலஸ்தீனுக்கு குரல் கொடுக்குறாங்க, வங்காளதேச குரல் கொடுத்துறாங்க, சீக்கியர்கள் congress ஆட்சியில் என்ன பண்ணாங்கிறது தெரியணும்ல, அதுக்காக தான் அப்படி கிஃப்ட் கொடுத்தேன்னு அபரஜிதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹும். ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் மோகன் பகவத் வேற பேசியிருக்காரு.
அவர் வந்து விஸ்வகுரு பாரத்
விஸ்வகுரு பாரத், பாரத்துக்கு இருக்க ஒரே விஸ்வகுருவும் குவைத்துக்கு போயிட்டாரு இவரு.
அந்த கருத்தரங்களை வந்து கலந்துகிட்டாரு அவரு.
ஓஹோ. ஆ.
அவர் கலந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, இங்க நம்ம ராமர் கோயில் கட்டுறதுக்காக வழக்கு தொடுத்து நம்ம ராமர் கோயிலை கட்டி முடிச்சிருக்கோம், அது வேற.
ம்.
ஆனா இப்ப india ல நிறைய இடங்கள்ல இந்து கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் போடுறாங்க, அது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். இங்க வந்து சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ணா மடத்திலே கூட கிறிஸ்துமஸ்லாம் வந்து கொண்டாடப்படுது, சாண்டா கிளாஸ்லாம் வராரு அப்படிலாம் சொல்லல, கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடப்படுது.
ம்ஹும். ம்.
நம்ம நாடு வேற்றுமையில் ஒற்றுமையான ஒரு நாடு.
ஓகே. ம்.
இந்த மாதிரி வழக்கு போறதை முதல்ல நிப்பாட்டணும், நம்ம உலகத்துக்கு முன்மாதிரியா இருக்கணும். சில பேர் வழக்கு போட்டு இந்துத்துவா தலைவர்கள் தலைவர்களாக தங்களை மாத்திக்கணும்னு நினைக்கிறாங்க, அது தவறான போக்குங்கிறாரு. அதிகமா வழக்கு போடுற மாநிலம்னு பாக்குறப்ப அது ஊபி தான்.
ம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, வழக்கு போடலாம், அது நாங்க தான் போடணும்னு சொல்றாரா, இல்ல சில பேர் எங்களை தாண்டி வளர்றாங்கன்னு சொல்றாரா?
அதுதான் அதுதான் சில பேர் எங்களை ஓவர்டேக் பண்றாங்க. சரவணா
இல்ல அப்படி சொல்றாரா, இல்ல மத நல்லிணக்கம் இருக்கணும்னு சொல்றாரா?
மத நல்லிணக்கமும் நம்ம எடுத்துக்கணும் அதை.
ஆமா, அப்படிதான் எடுத்துக்கணும். இன்னொன்னு வந்து சில பேர் பே பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கும். அப்படி இல்ல மோகன் பகவத்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால இது வந்து அவர் ஒரு மத நல்லிணக்கத்துக்காக சொல்லியிருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அஹ் இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில விவசாயிகள் பாரத் விஸ்வகுரு
அது விஸ்வகுரு கருத்தரங்களை சொல்லியிருக்காருல்ல, விஸ்வகுரு போன்றவர்களும் போய் சேர்ந்துருக்கும்.
ம் ஓகே
பரமாத்மா சொல்றதான் கேட்பாப்புல, இவர் சொல்றதை கேட்பாரா?
ம் பகவத் சொல்றதையும் கேட்டுதான் ஆகணுங்கிற மாதிரிதான் இப்போ ஒரு நிலைமையில இருக்கு மைனாரிட்டி bjpங்கிறதுனால. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில அந்த விவசாயிகள் போராட்டம், அதுல குறிப்பா ஜக்ஜீத் சிங் தல்லேவால் அவர் வந்து இருபத்தைந்து நாட்களாக வந்து உண்ணாவிரத போராட்டத்துல இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ ஃபுல் மெடிக்கல் சப்போர்ட்டோட தான் அவர் இருக்கார், ரொம்ப சீரியஸாக தான் இருக்காரு. இப்போ சில விவசாய சங்கங்கள் வந்து supreme court கிட்ட போயிருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப இதாக இருக்கு, அவர் உண்ணாவிரதத்தை விடுறதா இல்லை, அதனால சீக்கிரமா அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை அந்த மாதிரியான எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் மத்திய அரசு செஞ்சு கொடுக்க சொல்லி அழுத்தம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது இந்த அளவுக்கு சீரியஸா இருக்காருன்னா கொஞ்சம் இந்த விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்கணும்.
சீரியஸா எடுத்துக்கிறதா நாடாளுமன்றத்துல பாஜக எம்பிக்கெல்லாம் பேசியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து யாரு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னங்கிற மனநிலையில சில பேர் இருக்கிறதுனால தானே இந்த பஞ்சாயத்து.
ம் இதுல அவர் வேற கேன்சர் பேஷண்டான் தல்லேவால் அப்படிங்கிறவரு. சீக்கிரம் அவரோட உண்ணாவிரதத்தை முடிக்கிற மாதிரி மத்திய அரசு எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும்.
ஜனவரி ஆறாம் தேதி tamilnadu சட்டமன்றம் கூட போகுது. ஆளுநரோட உரையில போன டைம் பேசுறப்ப ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் பக்கமும் லாஸ்ட் பக்கம் மட்டும் பேசினாரு. அதுக்கு முந்தின வருஷம் வாக் அவுட்லாம் பண்ணாரு. இந்த வருஷம் என்ன பண்ண போறாருன்னு அவரோட எல்லாருமே காத்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி இந்த வருஷம் வந்து குளிர்கால கூட்டத்தோட ரெண்டே நாள் தான் நடந்தது. அதுக்கு அப்பா என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள்.
ம்
அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல விவாதங்கள் கூட நடைபெறாது, நாங்க விவாதங்களோட நடத்துறோம்ல, இந்த ரெண்டு நாள் விவாதங்கள் நடத்துறது பெருசா பேசுறாங்க.
ம் ஏன் நீங்க மாத்தி காட்டுங்க அதான் தானே சொல்றாங்க. ரொம்ப குளிருதுன்னு குளிர்கால கூட்டத்தொடர் பாதியில கட் பண்ணி விட்டீங்க.
இங்கேயே குளிருதா?
ஆஹ் அதானே
அப்ப டெல்லியில என்ன சொல்றது, சொட்டர் போட்டெல்லாம் நம்ம நிறைஞ்சு அங்கிருந்து பேசி அனுப்புறாரு. நிறைய எம்பிகள்லாம் சொட்டர்லாம் போட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போறாங்க. இங்க tamilnadu ல ஒன்றும் அந்த குளிர்லாம் கிடையாது, மழை மட்டும்தான் பிரச்சனை.
ஆஹ் போராட்டம் பண்றாங்க. ம்
மேபி எதிர்கட்சிகள் அதான் மழையை எடுத்துருவாங்களோங்கிறதுக்காக.
ஆஹ் அந்த அதுல குளிர் காஞ்சிருவாங்களோ எதிர்கட்சிகள்னு சொல்லிட்டு குளிர்கால கூட்டத்தொடரே டக்குன்னு கட் பண்ணி விட்டாங்க.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, சென்னை மெரினால உணவு திருவிழா வந்து நடக்குது. முப்பத்தைந்து அரங்கல் அரங்குகள்ல இரு
இந்த கோவை உணவு திருவிழா மாதிரி நடக்குதா?
அது போயிட்டு வர மக்கள் தான் வந்து சொல்லணும்.
ஓகே.
மத்தியானம் ஆரம்பிச்சு நைட் ஒரு எட்டரை வரைக்கும் நடக்க போகுது.
ம்
வேணுங்கிறவங்க நல்லா வந்து சாப்பிட்டுட்டு வரலாம்.
ம்
ரெண்டு கோடி ரூபா வருமானம்னு எதிர்பார்க்குறாங்களாம் அரசாங்கம் அதிலிருந்து.
ஓ, இதைத்தான் அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு அமைச்சர் வந்து பேசியிருக்காரு.
ம்
ஆனா இந்த அமைச்சரவையிலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரா வந்து இவர் இருக்காரு.
உதயநிதி ஸ்டாலினா
இல்ல இல்ல அவர் இல்ல,
அவர் அப்பாவுக்கு ஆதரவாக தானே எப்பயும் பேசுவாரு.
பேசுவாரு. இவர் வந்து ஆமா, எல்லாரும் துணைதான் சொன்னார்ல, இவர் துணை இல்ல போல.
ஐ மீன் முதல்வருக்கு ஆதரவாக துணை முதல்வர் பேசுவார்.
என்ன சொல்றாரு தாமோ அன்பரசன், நாங்க கொடுத்த நூறு சதவீத வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேற்றிருக்கோங்கிறாரு.
ஸ்டாலின் எதிராக தான் பேசுறாரு இவரு.
ஆமா சார், என்ன சொல் ஆமா
அவரே நூறு நூறுன்னு சொல்லிட்டு இருக்காரு, உதயநிதி ஸ்டாலினும் நூறுங்கிறாரு, நேருலாம் போய்கிட்டு தூரம் தாண்டி போய்கிட்டு இருக்காரு அவரு எங்கேயோ.
நூத்தி அஞ்சு இவர் என்னடான்னா தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆஹ்
அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் எடப்பாடியை பத்தி பேசும்போது என்ன சொல்றாரு, விடியாட்சி விடியாட்சின்றாரு. இவர் மூஞ்சி தான் விடியா மூஞ்சி, மூஞ்சியே சரியில்லைன்னா பாடி ஷேமிங்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ம் கண்ணாடியில பாத்துக்கணும்.
அதுக்கப்புறம் ஃபைனலா ஃபைனலா வந்து ஒரு இடத்துக்கு வந்தாரு. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
இங்க இருந்து கூட சில பேர் இப்ப நீங்க கத்தலாம் எங்களுக்கு வரல அப்படின்ட்டு. அது என்னன்னா
கத்துறதுக்கு முன்னாடியே பாயிண்ட் எடுத்துட்டாரு.
எடுத்துட்டாரு.
கத்து கத்தி நிறைய இடங்கள கத்திக்கிட்டு இருக்காங்க.
அதான் அது வந்து வந்துடக்கூடாதேங்கிறதுனால அவரு சொல்லிட்டாரு ஃபர்ஸ்ட். இல்ல அது என்னன்னா கஜானா கொஞ்சம் காலியா இருக்கு, தலைவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பணத்தை நிரப்புறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காருன்றாரு. இன்னும் என்னன்னு எதான் எதை வச்சு இன்னும் வேற எதுவும் கட்டண உயர்வு எதுவும் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல.
எப்படி ரெடி பண்றாங்க?
ஆனா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரா தலைவர் என்னன்னு தெரியல.
புரோட்டா ரெடி பண்ற மாதிரி இருக்கிறாரு.
அதான் கஜானா பில் பண்றதே ரெடி பண்ணிட்டு இருக்காருங்கிறாரு.
சரி ஓகே. நேத்து பாத்தியா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை கைது பண்ணிருக்காங்க. அண்ணாமலை உட்பட தொள்ளாயிரம் பேர் கைது பண்ணிருக்கு tamilnadu போலீஸ்.
ஆமா ஆமா, நான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த போட்டோவை பார்க்கும்போது ஏதோ ஆம்னி பஸ்ல வெளியே கை காட்டிட்டு இருந்தாரு, வேற ஏதோ லண்டன் மாதிரி வேற எங்கேயோ போறாரு போல அப்படின்னு நினைச்சேன்.
படிக்கிறதுக்கா? அது ஒரு பிரயோஜனம் இல்லையே.
படிக்கிறதுனா தான் அவருக்கு பிடிக்குமே. ஏன்
ஐ மீன் வந்து
இல்ல ஆமா
இல்லப்பா கருத்தா பேசணும்லப்பா. படிச்சுட்டு வந்தவங்க எப்படி பேசுவாங்க? இன்டெலெக்சுவலா வந்து பேசுவாங்கல்ல.
ஆமா, ஆனா அவர் பேசின செந்தில் பாலாஜி பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப கொச்சையா தான் இருந்தது.
ஆஹ்
சரி சரி ஓகே, இப்ப படிக்க போல என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போராட்டம் நடத்தலாம், ஒரு கருப்பு தின பேரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணி நடத்திருக்காங்க கோவையில. என்னன்னா கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல இருபத்தைந்து ஆண்டுகளா சிறையில இருந்தாரு பாஷா.
ம்
அவர் வந்து இப்போ உடல்நல சரியில்லாதனால வெளியே பரோல்ல வந்திருந்தாரு. அவர் வந்து உயிரிழந்திருந்தாரு. அவருக்கு வந்து விசிகால இருந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க, நாம் தமிழர்ல இருந்து இரங்கல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க, அதுக்கே கண்டனம்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க பாஜக. இப்ப என்னன்னா அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு நிறைய மக்கள் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்திருக்கு காவல்துறை, இவங்களுக்கெல்லாம் துணை போகுது இந்த அரசு அப்படின்னு சொல்லி அதை கண்டிச்சுதான் ஆஹ் பேரணிலாம் நடத்தியிருக்காங்க. கடைசியில அரெஸ்ட் ஆயிட்டு போயிருக்காரு.
ஜெயில போய் உட்காந்து படிப்பார்ல, வருங்கால சங்கதிகள் வந்து ஜெயில உட்காந்து படிச்சுட்டு வந்தாரு அவரு தலைவர்லாம் சொல்லுவாங்களே,
இதுல இவர் எங்க ஜெயிலையா கொண்டே ஏதாவது மண்டபத்துல வச்சிருந்துட்டு கொஞ்ச நேரத்துல விட்டுருவாங்க.
அதுவே அவங்களுக்கு ஜெயில் தான்ப்பா.
உம் ஆமா.
சென்னையை சேர்ந்த தினேஷ்ங்கிறவரு திருப்போரூர் கந்தசாமி கோயில்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு உண்டியல்ல காணிக்கை போடுறப்ப அவரோட ஐபோனும் தவறுதலா உண்டியல்ல விழுந்துருச்சு.
ஓ
அப்பவே வந்து கேட்டிருக்காரு கோயில் நிர்வாகத்துக்கிட்ட, இல்ல இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் தான் நாங்க உண்டியல் ஓபன் பண்ணி எண்ணுவோம், இப்ப எண்றப்ப வாங்கன்னா சொல்லிட்டாங்க. இது விழுந்தது செப்டம்பர் மாசம். இப்ப ரீசெண்டா வந்து உண்டியல் ஓபன் பண்ணி எண்ணிருக்காங்க, ஐபோன் வந்து கிடைச்சிருக்கு.
ம்
உடனே தினேஷ் போய் கேட்டிருக்காரு, கோயில் நிர்வாகம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து உண்டியில இருந்து சாமிக்கு தான் வந்து சொந்தம், வேணா நீங்க டேட்டா வேணா காப்பி பண்ணிக்கோங்க, மொபைலை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இந்த விவகாரம் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வரைக்கும் வந்திருக்கு. சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, கோயில் உண்டியில விழுந்தது அது சாமிக்கு தான் வந்து சொந்தம், ஏதாவது விதிவிலக்கு இருக்கா அப்படின்றத அதிகாரிகள்கிட்ட நான் பேசிட்டு அவர் கொடுக்கறதா வேணாமாங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஆனா பாத்தியா முருகனோட திருவிளையாடலை,
ம். ம். ஆமா. இந்த செய்தியை கேட்கும்போது பாளையத்தம்மன் படம்னு நினைக்கிறேன். இவர் விவேக் போய் அந்த உண்டியலுக்குள்ள விழுந்துருவாரு. அப்புறம் அவரே கோயிலுக்கு சொந்தம்னு அங்க வச்சுக்குவாங்க. அதான் ஞாபகம் வருது.
நீ போய் ஏதாவது பெரிய கோயில்ல உ-, உண்டியல்ல உளுந்துரு, உன்னை தத்தெடுத்துப்பாங்க அந்த கோயில், ஜாலியா இருக்கலாம்.
உண்டியல்ல விழுகிற மாதிரியா இருக்குன்னு நம்ம சைஸுக்கு ஒரு உண்டியல்ல போய் விழுக முடியுமா?
ஏ நிறைய ஸ்டேட்ல எல்லாம் பெரிய பெரிய உண்டியல்லாம் இருக்குப்பா, பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் இருக்கே மிகப்பெரிய உண்டியல், ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கா எண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க.
அப்படியா? வேணாம், நம்ம உழுகிறதுக்குள்ள உருவங்களை பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க.
வாய்ப்பு இருக்கு பாத்துக்கோ.
எண்ணூர் அனல் மின் நிலையம் ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக நானூத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காலம் முடிஞ்சிடுச்சுன்னு செயல்பாட்டில் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அதை விரிவாக்கம் பண்ணணும்னு tamilnadu மின் பகிர்மான கழகம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது என்னன்னா அறுநூத்தி அறுபது மெகாவாட் தயாரிக்கிற அளவு நாங்கள் வந்து விரிவாக்கம் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம தொடர்ச்சியாகவே இந்த எண்ணூர் அனல் மின் நிலையம் பற்றி ஜூனியர் விகடன்லாம் எழுதிட்டு தான் இருக்கோம். என்ன அப்படின்னா அங்கே இந்த அனல் மின் நிலையத்தால் ஏற்கனவே வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கு. அந்த இடமே வாழ தகுதியற்ற இடமா மாறிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அங்கிருந்து வர அந்த உலர் சாம்பல் வந்து எல்லா இடத்துலையும் பரவி அங்கே மீன் உற்பத்தியே இல்லாதனால மீனவர்களும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகள் வந்து அங்கே இருக்குது. இப்போ விரிவாக்கம் பண்றேன் அப்படின்னு சொன்னதுனால கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்துறாங்க. இது வந்து அங்கே உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நடந்தது. இங்கே நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து போய் கலந்துக்கிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உணவு நீர் எல்லாமே நஞ்சா மாறிக்கிட்டு இருக்கு. இதனால நம்ம வந்து தாய்ப்பால் குடிக்கிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம். ஆனா மார்பை அறுத்து ரத்தத்தை குடிக்கணுங்கிறது எப்படி வளர்ச்சியா இருக்க முடியும்னு ரொம்ப ஹார்ஷாவே பேசியிருந்தாரு.
ம்.
இது வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்து இருந்தது. அதுக்கு கீழே இருந்து சிலர் வந்து கோஷம் போட்டாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும், சீமானே வெளியேறுன்னுலாம் பேசுனாங்க. அது எல்லாமே திமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர்ல இருந்து சொல்றாங்க. அங்க பேசின ஒரு மாணவியுமே வந்து அண்ணா நகர் மாதிரியான வளர்ச்சிகளை வட சென்னைக்கு கொண்டு வாங்க, இந்த அனல் மின் நிலையத்தை கொண்டு போய் அண்ணா நகர்லயோ அடையார்லயோ நீங்க வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு வந்து அங்க கருத்து கேட்பு கூட்டத்தை தாண்டி நிறைய கட்சிகள், கூட்டணியில இருக்கிற விசிகா, தமிழக வாழ்வுரிமை கழகம், அதே மாதிரி கூட்டணியில இல்லாத நாம் தமிழர், அமமுக, தமிழக வெற்றி கழகம், இவங்க எல்லாருமே வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்வருக்கு கடிதமுமே நிறைய தரப்புல இருந்து எழுதியிருக்காங்க. பூவுலகின் நண்பர்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ இது வரக்கூடாது, இது வந்தா பேராபத்து அங்குள்ள மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ திமுக அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மின் பகிர்மான கழகம் அதெல்லாம் பத்தி பேசும்போது திருச்சி மாவட்டம் மணப்பாறையில ரெண்டு ஒப்பந்த ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள் வந்து அந்த உயர்மின் கோபுரத்துல மெயின்டெனன்ஸ்க்காக போயிருக்காங்க. மெயின்டெனன்ஸ்னா பொதுவாக கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிட்டதா தான் சொல்லியிருக்காங்க. அதுல கலாமணி அப்படிங்கிறவர் மேலே ஏறி இருக்காரு. அவருக்கு மாணிக்கம்ங்கிறவர் கீழே இருந்து உதவி பண்ணியிருக்காரு. இதுல மேலே ஏறும்போது மின் கசிவு ஏற்பட்டு அவர் வந்து உடல் கருகி மேலே உயிரிழந்துட்டாரு. கீழே நின்ன மாணிக்கமும் தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அவருமே இப்போ உயிரிழந்திருக்காரு. அந்த பகுதி மக்கள் இதுக்கு செந்தில் பாலாஜி வந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படின்லாம் சொல்றாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தா உடனடியா பத்து லட்சம் அறிவிக்கிற அரசு, ரெண்டு அரசாங்கத்துக்காக வேலைக்கு போனவங்க ஏதோ ஒரு கவனக்குறைவால அப்படி நடந்திருக்கு, மின்சாரம் பாஞ்சு அங்க வந்து ஒரு நிவாரணமும் அறிவிக்கலையேன்னுலாம் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் tamilnadu அரசு.
ஆமா, மக்கள்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க, நீதிமன்றம் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்
கள்ளச்சாராயம் குடிச்சு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயம் செஞ்சா அவங்களுக்கு பத்து லட்சம். ஆனா அரசாங்கத்தோட வேலை செஞ்சு மக்கள் பணி செஞ்சா அதுல உயிர் இழந்து போனா அவங்களுக்கு காசே இல்லை, கண்டுக்கவும் மாட்டாங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்றது, இது ஒரு நியாயமான ஒரு அறமான ஒரு நிலைப்பாடு இல்லைங்கிறதான் தெள்ள தெளிவா தெரியுது.
ம் ஆ. பாளையங்கோட்டையில நெல்லை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்துக்கிட்ட வளாகத்துல வந்து ஒரு கொலை நடந்ததுன்னு நேத்தே சொல்லியிருந்தோம்.
ம்.
மாயாண்டி அப்படிங்கிறவரை ஒரு கார்ல வந்த கும்பல் வெட்டிட்டு அசால்ட்டா ஏறி போற வீடியோ காட்சிகள்லாம் கூட வெளியா இருந்தது. அங்க உள்ள காவலர்கள் யாருமே தடுக்கலைங்கிறது வழக்கறிஞர்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமா, அந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வெட்டிட்டு இருக்காங்க ரெண்டு வழக்கறிஞர்கள் போய் ஒரு குற்றவாளி நாங்க போய் பிடிக்கிறோம், அவரு வெட்டு வாங்குறவரும் கத்தா உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்ட்டு பத்தடி தூரத்துல தான் காவல்துறை நின்னுகிட்டு இருக்காங்க. ஆனா போகவே இல்லை. சில வழக்கறிஞர்கள் நாங்க போய் குற்றவாளியை வந்து பிடிக்கிறோம், அந்த கார்ல எஸ்கேப் எஸ்கேப் ஆக போறாங்க, அப்ப நாங்க காரை வழி நிப்பாட்டி நாங்க நிப்பாட்டுறோம், அப்ப கூட போலீஸ் வரவே இல்லை. எங்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா யார் பதில் சொல்லுவா, காவல்துறை வேடிக்கை தான் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வழக்கறிஞர்களுடைய நேரடி சாட்சியமாவே இருக்கு.
ம்
இப்ப காவல்துறை கண்ணு முன்னாடியே ஒரு சம்பவம் நடக்குது, அவங்க க-, கண்டும் காணாம அவங்க உயிருக்கு பயந்துட்டு நிக்கிறாங்க அப்படின்னா இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்
ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, அது வந்து நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே தான் நடந்தது, அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிறாரு.
tamilnadu யார் ஆட்சி பண்றா, அங்க எப்படி பொறுப்பேற்க முடியும்னா tamilnaduல தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
ம்
அது நீதிமன்றத்துக்கு வெளியில காவல்துறை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்களே சொல்றாங்கல்ல.
ம்
இப்ப நீதிபதி வேற கேள்வி கேட்டிருக்காரு.
ம் ஆமா, சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு பத்தி அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க tamilnadu அரசு. அதை தாண்டி காவல்துறை ஏன் தடுக்கவே முயலலை அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்காங்க. நாங்க முன்னாடியே மாவட்ட நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உத்தரவெல்லாம் போட்டிருக்கோம், எங்க உத்தரவை ஏன் நீங்க கடைபிடிக்கலைங்கிறதையும் tamilnadu அரசு நோக்கி கேட்டிருக்காங்க. ஆனா அமைச்சர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு பதில் வருது.
பல காவல்துறை உண்மையாலுமே வீரமா விவேகமா வந்து செயல்படுறாங்க. சில காவல்துறையோட வீரம் வந்து அப்பாவி மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த ரவுடிகள்ட்ட எல்லாம் அப்படி பயந்து ஓடி போயிடுவாங்க. அதான் இங்க பாத்துருக்கோம் நம்ம. இந்த கேரளாவில இருந்து நெல்லையில கொண்டு வந்து மருத்துவ கழிவுகள்லாம் வந்து கொட்டியிருந்தாங்க. பசுமை தீர்ப்பாயம் வந்து கேரளா கவர்மெண்ட் உடனே எடுத்துட்டு போகணும், ஆய்வெல்லாம் பண்ண உத்தரவெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப கேரளால இருந்து ஒரு மருத்துவ குழு சில ஆய்வாளர்கள்லாம் வந்து ஆய்வுலாம் பண்ணியிருக்காங்க. பண்ணி இது ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி ஒரு பொருட்கள்லாம் இல்லைங்கிறத சொல்லியிருக்காங்க.
அப்போ உங்க ஊ- இதுக்குள்ளே ஸ்டேட்டுக்குள்ளே கொட்டிக்க வேண்டியதானே?
அவங்க ஸ்டேட்டுக்குள்ள போகட்டும், முதல்ல அவங்க அவங்களே வந்து ஆய்வு பண்ணா எப்படி இருக்கும், இப்படிதான் வந்து இருக்கும் அது.
அதான் அதான். இது வந்து ஒரு ஆய்வுன்னு நடத்திட்டு இதுக்கு ஒரு பதில் வேற. மருத்துவ கழிவுகள்ங்கிறது.
ஆனா பசுமை தீர்ப்பாயத்தை வாட்ச் பண்றாங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அட்லீஸ்ட் கருத்தாக சொல்றாங்க.
ம். ஆமா, சரி பார்ப்போம் இதுல ஒரு தீர்வு கிடைக்குதான்னு.
ம்
இன்னொரு பக்கம் வந்து ஜெர்மனில அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்ல ஒரு கார் வேகமா வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருக்கு. அதுல வந்து ஒரு பதினோரு பேர் வந்து உயிரிழந்துட்டு தான் சொல்றாங்க. எண்பதுக்கும் அதிகமானோர் காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து பண்ணது ஒரு சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு டாக்டர் அப்படின்லாம் சொல்றாங்க. அது இப்போதான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ இணையத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. பட் அது பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா தான் இருக்கு.
ஆமா, எலன் மஸ்கெல்லாம் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப கொடூரமான ஒரு விபத்து தான் அது. விபத்துன்னுலாம் சொல்ல முடியாது.
விசாரணையில தான் தெரியும் என்னன்னு.
A picture of a planet five billion kilometres away, அது ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியில தெரியுது அந்த படம்.
பேங்க் செக்யூரிட்டி கேமராஸ் அது ரொம்ப கலங்களா தெரியுது.
யாருன்னே தெரியாத மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. எவனும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ணி வச்சேன்.
கடைசியில என்னாலேயே அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிக்க முடியலையே.
உண்மையாலுமே எனக்கு அப்படிதான் ஆயிருக்கு ஒரு விஷயத்துல, கண்டுபிடிக்க முடியல.
Only YouTuber to score a test செஞ்சுரின்னு அஸ்வினா போட்டிருக்காங்க. அவர் யூடியூப்ல டெய்லி வீடியோஸ் போடுறதுனால
அதானி ambedkar ராகுல் மீது வழக்கு.
கூட்டத்தொடர் ஓவர் கிளம்பு கிளம்புன்னு போட்டிருக்காங்க. அவ்வளவுதான் நடந்திருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது modi amitshahக்கு சேர்த்து வந்து கொடுத்துடலாம். modi இந்த நாடாளுமன்றம் கூடுறப்ப நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து பேசினாரு மீடியா கிட்ட.
ம்.
நாடாளுமன்றத்துக்குள்ள போய்
மீடியா கிட்ட இல்ல, மைக்கு கிட்ட பேசினாரு.
மைக்கு கிட்ட வந்து பேசுறாரு.
ம்.
அப்புறம் எங்கப்பா அப்படின்னு பாக்குறப்ப சில நாட்கள் சில நிமிடங்கள் மட்டும் இருந்துட்டு கிளம்பி வெளியே வந்தாரு. இப்போ கூட்டத்தொடரே முடிஞ்சு பார்த்து பாக்குறப்ப குவைத் கிளம்பி போயிட்டாரு அவரு.
ம். அதுவும் ambedkar பிரச்சனை உச்சத்துல இருக்கும்போது அதை பத்திலாம் எதுவும் பேசாம ஒரு ட்வீட்டை போட்டு கிளம்பி போயிட்டாரு.
அதெல்லாம் அவங்க பாஜக எம்பி ரெண்டு பேரும் சீரியஸா இருக்காங்க. ஒருத்தர் சுயநலவே வேற இல்லையா முகேஷ், பெரிய பிரச்சனை அது.
ஆமா, இதை விட அதுதானே அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. ம்.
இவர் முகேஷுக்கு ஃபோன் மட்டும் பேசியிருக்காப்புல.
முகேஷ், ஆ, அது பிரதாப்,
அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் வந்து இப்ப சுயநினைவு இருந்து, ஐ மீன் வந்து நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுது.
அது அது அப்ப இருந்துச்சு சுயநினைவு, இப்போ வந்து இல்லை அவருக்கு.
ஆஹ்
அதனாலதான் போயிட்டாரு. ஏன்னா சுயநினைவு இல்லாத போது போய் பார்க்க முடியாது. ஆனா பிரதாப் சாரங்கியை போய் பார்த்துருக்கலாம். அவர்கிட்ட பேசின வீடியோ கூட நம்ம இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவரை நேர்ல போய் பார்த்துருக்கலாம்.
பார்க்கல
சரி, ஓகே. ஆனா அவர் வந்து கிளம்பி போனதுனால அவங்க எங்க போனீங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க.
இருக்கு. கூட இருக்க amitshahவாவது கூட்டு வந்திருக்கலாம்.
ஆ
சார் அவங்க பெரிய பிரச்சனை இருக்கு சார், இல்லை நண்பான்னு சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க அவரை, ஜி, சின்ன ஜி கூப்பிடுறேன், பெரிய ஜி வாங்க ஜி அப்படின்னு கூப்பிட்டு இருந்திருக்கலாம்.
சார்ல ஜி ஜி ஆஞ்சி கூப்பிட்டு வந்திருக்கலாம். சரி, கூப்பிட்டு வரலனாலும் பரவாயில்ல, அவர் தான் கொய்த்து போட்டார்ல, இவர் போய் பார்க்கலாம்ல அவங்கள. சீரியஸா இருக்கும்.
இவரு தான் வெஸ்ட் பெங்கால இருக்காருல்ல.
வெஸ்ட் பெங்கால்ல இருந்து எப்படி இன்னைக்கு வந்திருப்பார்ல, இன்னைக்காவது போய் பார்க்கலாம்.
சரி பார்க்கணும். ஐ மீன் அவங்களெல்லாம் பார்த்தா டக்குன்னு வந்து இவருக்கு ஞாபகம் வந்துடும், முகேஷ்க்கு.
ஆ.
ஆ ஜி டக்குன்னு எழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஜி. ஆமா ஆமா.
அவங்க எம்பியை காப்பாற்றணுங்கிறத தான் நம்ம இதை சொல்றோம்.
இந்த பாட்டு பாடிலாம் பழைய படத்துலாம் பாட்டு பாடினா எந்திரிப்பாங்களா அந்த மாதிரி?
அது பழங்காலத்து படத்துல ஏ அதெல்லாம் இருக்குப்பா, சயின்ஸ் படி இதெல்லாம் இருக்குப்பா. அது அவங்க மதிக்கிற ஏதாவது ஒருத்தர் வந்து இப்ப டக்குன்னு வந்து modi கூப்பிடறாருன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு முகேஷ்க்கு ஞாபகம் வர வாய்ப்பு இருக்கு.
அப்படியா? ஒருவேளை ராகுல் வந்தோன்னு எந்திரிச்சிட்டாருன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவாங்களா? சரி, ஓகே.
சரி ஓகே,
அவங்க ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருப்பாங்க, எங்க ரெண்டு பேரையும் காணோன்னு.
எங்க போன ராசாங்கிற விருதை modi க்கும் amitshahவுக்கும் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.
வெற்றிமாறன் இளையராஜா கூட்டணியில் கதையின் நாயகனாக சூரி நடிக்க வாத்தியாராக vijay சேதுபதி கலக்கும் விடுதலை பார்ட் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.